அதிகாலையில் அன்பருடன். அதிகாலையில் அன்பருடன். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின்படி கர்த்தர் உங்களுடைய வறட்சியை மாற்றுவாராக. ஆம், கர்த்தருடைய வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். பிரியமானவர்களே, கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? அவர் உங்களுடைய வறட்சியை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். பஞ்ச காலத்துல சாரிபாத்துடைய விதவை வீட்டையே ஆசீர்வதித்த தேவன், சுற்றிலும் பஞ்சம் இருந்தது. ஆனால் சாரிபாத் விதவை வீட்டிலே அப்பம் குறைபடவில்லை. கர்த்தர் அவரை ஆசீர்வதித்திருந்தார். அதே போலவே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகளையும் தேவனாகிய கர்த்தர் எடுத்து போட்டு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. உங்களுடைய வறட்சியை கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய இல்லாமையை கர்த்தர் மாற்றுவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. வியாபாரத்துல, தொழிலிலே, குடும்பத்தில் வறட்சி காணப்படுகிறதா? என்ன செய்வது, ஏது செய்வது என்று தவித்து கொண்டிருக்கிறீர்களா? இயேசு வண்டை வாங்க. இயேசு உங்களுடைய வறட்சியை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க, அவரிடத்துல விசுவாசம் வைங்க. நிச்சயமாய் அவர் உங்களுடைய வறட்சியை மாற்றுவார். இந்த வறட்சிக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா விதமான சத்துருக்களிலிருந்து, போராட்டிலிருந்து அவர் உங்களை பாதுகாத்து, உங்களை நடத்தி, உங்களை ஆசீர்வதித்து, உன் வறட்சியை மாற்றி உன்னை உயர்த்துவார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.